உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை ஓட்டேரி நியூ ஃபாரன்ஸ் சாலையில் டான்ஸ் மாஸ்டர் கலை மாமணி ஸ்ரீதரின் ARS புதிய நடன பள்ளியின் பிரமாண்ட திறப்பு விழாவில் இயக்குனர் வெற்றிமாறன், இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இயக்குனர் வெற்றிமாறன், நடிகர் ஷாம், நடிகர் நக்குல் ஆகியோர் ரிப்பன் வெட்டி புதிய நடனப் பள்ளியை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினராக நடிகர் ஷாம், நடிகர் ஜீவா, நடிகர் பரத், நடிகர் நக்குல், பிக் பாஸ் வின்னர் முத்துக்குமரன், நடிகை அஷ்மிதா சிங், டான்ஸ் மாஸ்டர் அசோக் ராஜா, இசையமைப்பாளர் அம்ரிஷ், டான்ஸ் மாஸ்டர் சாண்டி உள்ளிட்ட நடிகர்கள் மற்றும் டான்ஸ் மாஸ்டர்கள் கலந்து கொண்டனர்.
Shivam Groups and ARS Dance Academy சேர்ந்து திறந்திருக்கிற இந்த டான்ஸ் ஸ்கூலுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து 3 ஃப்ளோரில் பண்ணுறதா சொன்னாங்க. இதில் சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இது ஒரு பெரிய வெற்றி அடையணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அகாடமி நிறுவனத்துக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ரீதர் மாஸ்டருக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் எங்கள் ஓனர்ஸ் வந்து என்னோட வாழ்த்துக்கள். ஸோ நிச்சயமா டான்ஸ் வந்து நம்மளோட லைஃப்ல எல்லாருக்கும் சமீபத்தில் இன்னும் இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் முன்னாடியே பார்த்துட்டிங்கன்னா ஒரு கன்சர்வேட்டிவான ஒரு விஷயமா தான் இருந்தது. ஒரு 15 இயர்ஸ் முன்னாடி ஐயோ டான்ஸ் ஆடுறோமே அப்படின்னு. பட் இன்னைக்கு இருக்கிற கிட்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் ஒரு சாங்கை நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு டான்ஸ் விஷயத்துல வந்து அவங்க வந்து ரிலேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ படம் பார்க்குறாங்களோ இல்லையோ, பட் இந்த படத்துல இருந்து தான் இந்த சாங் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ரிலேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி நண்பர்கள் மத்தியில இந்த
நண்பர்களுக்கும் வந்திருக்க உங்க எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீதர் மாஸ்டர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். எனக்கு ஃபஸ்ட்டு அவரை ஒரு டான்ஸராக தான் தெரியும். Because நான் 12 ஆடும்போது 4 பேர் ராஜு மாஸ்டர் நிப்பாட்டுவாங்க, அது இவர் ஒருத்தர். நான் போய் எல்லாம் பர்சனலாக வந்து கொஞ்சம் கம்மியாக
எங்கே போகிற மேகம் இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா அப்படி ரைட்ல பின்னாடி இருந்து அந்த டான்சர் ஆடும்போது எல்லாம் மறக்க முடியாது.
கொஞ்சம் கம்மியாக ஆடுங்கப்பா, இப்படிலாம் ஆடினா யார் எதையோ பார்ப்பான்னு போய் ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். பட் அந்த டைம்ல ரொம்ப என்கரேஜ் பண்ணி இவராக இருக்கட்டும், தினேஷ் மாஸ்டராக இருக்கட்டும், நோபலாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப என்கரேஜ் பண்ணி ஆடுங்க, ஒரு பெரிய சந்தர்ப்பம் கிடைச்சிக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப என்கரேஜ் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கோரியோகிராஃபராக மாறினாரு. அந்த கோரியோகிராஃபில ஸ்ரீதருங்கிற ஒரு நம்ம சில பாட்டுங்க பார்க்கும்போது, சில ஸ்டெப்ஸ் பார்க்கும்போதே வந்து ஒரு யுனிக்கா இருந்தாலே ஸ்ரீதர் தான் பண்ணியிருக்காருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். Because he's got a very different style of choreography, especially
மீடியா கூட ஒரு தனி பவர் இருக்கு. You guys are so good. எனக்கும் ஸ்ரீதர் மாஸ்டருக்கும் ஒரு லைக் பெரிய கனெக்ஷன் இருக்கு. Because சினிமாவில் என்டர் ஆகும்போது எனக்கு ஒரு நான் சரி ஒரு ஆக்டரா எனக்கு ஒரு பேர் கிடைக்கும், இல்லை ஒரு ஃபைட்டரா எனக்கு பேர் கிடைக்கும், டான்ஸரா ஒரு பேர் நான் நினைச்சு கூட பார்க்கல. It was never in my mind. And எனக்கு நான் ஒரு ட்ரெயின் டான்சர் எல்லாம் கிடையாது. ஸோ என் முதல் படத்தில் வந்து நாக்கு முக்கா மாதிரி ஒரு song, first of all thank you Vijay Antony sir for this lovely song. அந்த சாங் வரும்போது நான் ஆரம்பத்தில் ரொம்ப நர்வஸாக இருந்தேன், யார் பண்ண போறாங்க அந்த மாதிரி ஒரு தாட் இருந்தது. பட் அவங்க ஸ்ரீதர் மாஸ்டர் சொல்லும்போது அப்போ எனக்கு ஸ்ரீதர் மாஸ்டர் நான் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கேன், மேக் மேக் மேக்கரினா எல்லாம் பின்னாடி அவங்கள பார்த்துருக்கேன் நான். ஸோ அவங்க இந்த மாதிரி ஒரு சாங் கம்போஸ் பண்ணுவாங்க. It was a dream actually. ஏன்னா மாஸ்டர் எப்படின்னா ஒரு it's you could be the worst dancer, ஆனால் அவர் வந்து அவர் ஃப்ரேம்ல நீங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவங்கள ஒரு டான்சர் மாதிரியே காமிச்சிருப்பாரு. And he really supported me a lot for Nakkumukka. ஏன்னா அது ஒரு சும்மா சாங் கிடையாது, ஒரு ஃபாஸ்ட் பேஸ் டெம்போ, பெரிய ஹிட் வேற. So I'd like to thank master again. Thank you, thank you master. Till the end நீங்கள் you'll always be very special to me.
நண்பருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ டான்ஸ் கோலிவுட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாலிவுட், ஹாலிவுட் எல்லாத்துலேயுமே வந்து அவங்கவுங்க ஸ்டைலை வந்து வச்சுக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து அங்கேருந்து இங்கே பார்த்து வந்து யூடியூப்ல பார்த்து அந்த மாதிரி ஸ்டைல். பட் இப்போ பாங்கரான்னு சொன்னால் அங்கே போனால் பாலிவுட்ல பண்ணால் பாங்கரான்னு தெரியும். நம்ம கோலிவுட்ல நம்ம குத்து, நம்ம ஒயிலாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம்னு சொல்லிட்டு கோலிவுட் ஸ்டைலை இந்த ARS dance school கண்டிப்பாக ஒரு பிராண்டாக நாங்கள் வந்து பதிவு பண்ணுவோம். அதுதான் எங்களோட எய்மு. எல்லா வெஸ்டர்ன் ஸ்டைல் ஆஃப் இப்போ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா Zumba dance, yoga, hip hop, krump, salsa எல்லா ஸ்டைல் ஆஃப் டான்ஸும் நாங்கள் வந்து பண்ணுறோம். லிரிக்கலாக இருக்கட்டும், பாப்பிங், க்ரம்ப், எந்த ஸ்டைலாக இருந்தாலும் டான்ஸ் இருக்குது. பட் கோலிவுட்ல நம்ம குத்து, இப்போ நாக்கு முக்குன்னா ஒரு குத்து இருக்குல்ல, அந்த கோலிவுட் ஒரு ஃபோக் டான்ஸை நாங்கள் பிராண்ட் பண்ண போகிறோம். சின்ன வயசுலேருந்து பெரியவங்கெல்லாம் வந்து மகிழ்ச்சியாக டான்ஸ் ஆடி ஆரோக்கியமாக இருக்கணும் தான். இங்கே வந்த எல்லா செலிபிரிட்டிக்கும் நான் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.